மதிய நேரம் சாப்பாட்டுக்கு ஒருத்தங்க வீட்டை போகிறோம்.
ம்
எங்க எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் நாங்கள்?
காகத்தடைங்க காகத்தடைங்க
ஆ
விதம் விதமாக செய்திருக்க, அதுவும் தனியாக ரெண்டு குளம் செய்திருக்கிறீங்க.
அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் போகிற வீட்டை வந்து இறைச்சி சமையல்லாம் இன்றைக்கு சமைக்கிறாங்க.
பச்சை பசல வந்து
பச்சை பசல இருக்கு அள்ளி எங்கே எறிகிறேன்னு தெரியாது, ஆனால் சாப்பிடணும். இந்த அவா அவா அவங்களுடைய வீட்டை தான் இன்றைக்கு மதிய நேர விருந்து.
சாரு பக்கா இது
இஞ்சி இப்படி எடுத்து
ரைனிங் வேணும், நாங்கள் ரைனிங் எடுக்கல இருக்கு.
எல்லாத்தையும் சாப்பிட பழகணும். ஒரு குடும்பத்தின் ஆரோக்கியம் வந்து ஆற்ற கையில உள்ளது, குடும்ப தலைவியின் கையில.
தெரியல.
வசந்துக்கு இன்றைக்கு இன்றைக்கு மருத்துவ சாப்பாடு இல்லையேண்டா அந்த ஃபீல் வரக்கூடாது. இல்ல
ஓ, அதை விட இது கடம்பிலா கிடக்கு.
அந்த ஃபீல் வேற அது
ஏன்டா இது இதாக கிடக்கு கணக்கா. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. நீங்கள்
அஜய், நான் வசந்த்.
மோதவ
ஓகே, அப்போ இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இது வரைக்கும் ஓ என்னவா
கதைக்கிற ரெண்டு வாட்டி.
இது வரைக்கும் எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் மதிய நேரம் சமைக்கல. மதிய நேரம் சாப்பாட்டுக்கு ஒருத்தங்க வீட்டை போகிறோம்.
ம்
எங்கே எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் நாங்கள்?
காகத்தடைங்க காகத்தடைங்க.
ஆ சரி,
சரி, அந்த கா மயில நிற்கிது இல்லை, அதை பார்த்து கா காண்டு கூப்பிடுங்க.
கூப்பிடுங்க காக்கா, கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க, கிட்ட போய் கூப்பிடுங்க கூப்பிடுங்க காக்கா, கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
கா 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 காண்டு கூப்பிடுங்க கூப்பிடுங்க. பேசுடுங்க ஒரு கா கா. நான் கை கை அந்த காத்தன்னைக்கு சரி, நீங்கள்
சரி, ஓகே. அப்போ ஒருத்தவங்க வீட்டை சாப்பிட இன்றைக்கு மதியத்துக்கு அழைச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய வீட்டை தான் போக போகிறோம். மாறி மாறி அங்கே மாறி இங்கே மாறி போகிறோம் என்ன.
போகிறோம்.
ஸோ அவங்க ஒரு நாளைக்கு இங்கே வருவாங்க, நாங்கள் ஒரு நாளைக்கு அங்கே போவோம். அப்படி இப்படின்னு சொல்லி மாறி மாறி ஒருத்தட்ட வீட்டையாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து டெய்லி எண்டு இல்லை, எப்பயா இருந்துட்டு அவங்களும் வருவாங்க, நாங்களும் எப்பயா இருந்துட்டு அவங்களுடைய வீட்டை போவோம்.
அப்பாலும் இருந்து
ஸோ இன்றைக்கி வந்து மதிய நேரம் தானே, நிறைய நாள் ஆகிட்டு இறைச்சி வீட்டை நாங்கள் சமைச்சு உண்மைக்குமே வந்து நிறைய நாள் ஆகிட்டு என்ன.
ஓ
ஸோ போன ஞாயிற்றுக்கிழமை அக்காக்களுடைய வீட்டை சாப்பிட்டுனாங்க, அனுமாக்களுடைய அக்காக்கள் வீட்டை என்ன சாப்பிட்டுறாங்க.
ஆ கோழி பக்கம் நாங்கள் சமைச்சது அப்படின்னு சொல்லுங்க. அப்போ லவ்வர்ஸ் ஏன்ட்டு
நாங்கள் சமைச்சது லவ்வர்ஸ் டேண்டா. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் போகிற வீட்டை வந்து இறைச்சி சமையல்லாம் இன்றைக்கு சமைக்கிறாங்க. சாப்பிடுவோம்னு சொல்லி ஆசைப்பட்டு போகிறோம் என்ன.
கிட்ட நிற்கிறா தம்பி.
பட் அவ வந்து இறைச்சி சமையல்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக சமைப்பா.
ஓ டேஸ்டாக சமைப்பா உண்மை தானே.
ம்
வசந்துக்கு அவன் ரசிக்கிறீங்கன்னா நல்ல விருப்பம் என்ன
ஓ அவ அவ அவான்னு சொல்லி கொண்டிருக்கிறோம், பேரை சொல்லாம இந்த அவ அவா.
அது சாரு அக்கா
ஸோ அவங்களுடைய வீட்டை தான் இன்றைக்கு மதிய நேர விருந்து, அதுவும் வந்து மச்ச விருந்து.
இது கண்டிப்பா.
உண்மையிலே என்னன்னு சொல்றது, நிறைய கறிகள் காய்ச்சிருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
ஓ எல்லாம் நிறைய தான் இருக்குமென்னு நினைக்கிறேன் நானும்.
ஏன்னா மற்றது வந்து நான் கொஞ்சம் பேஷண்ட் வர சொல்றேன்.
உங்களுக்கு தெரிசியா?
அப்போ எனக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ எனக்கு தெரியாமே நான் கெட் பண்ணிட்டேன், எனக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும்னு சொல்லி இறைச்சி சாப்பிட்றபடியா புத்தரிசி காய்ச்சிருக்கிறான் உங்களுக்கு.
சரி. ம்
ஓகே, அப்போ ஏஞ்சம்மா முண்டைக்கு வந்து நல்ல வடிவாக சாப்பிட போகிறான். இப்போ வந்து நான் எனக்கு கண்ட்ரோலாக இருக்கிறபடியாக இப்போ வீட்டில் இறைச்சி சமைக்கிறது சரியான அருது.
ம் குறைவு.
அப்போ ஏஞ்சம்மாவும் சாப்பிட்றது குறைவு, அணுவும் சாப்பிட்றது குறைவு. அணு கோவமே இறைச்சி சமைக்காது.
ஏ இல்லை இல்லை இல்லை
ஏன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் முந்தி, அதாவது வந்து எனக்கு இந்த சுவரண்டு அறையிறதுக்கு முதல் எங்களோட வீட்டை பெரும்பாலும் மீனுண்ட சமையலுக்கு இடமே இல்லை.
விடாமல் இல்லை குடல் வச்சு
இறைச்சி வகை, இறால், நண்டு, பெரும்பாலும் இறைச்சி தான் நாங்கள் சமைக்கிறோம்.
போடுறோம்.
இப்போ மாட்டு இறைச்சி சாப்பிடணும் மாதிரி ரொம்பவும் ஆசையாக இருக்குது.
ம் புளியம்.
ஆனால் சாப்பிட இல்லாம நிலைமையாக கிடக்கு. என்ன
ம் நாங்கள் சாப்பிடலாம் உங்களுக்கு.
பரவாயில்ல, நானும் விடாக்கடை சாப்பிடலாம். இன்றைக்கு இறைச்சி சாப்பிட்றேன், ஒரு உலமே ஒரு காணாலும் சாப்பிடலாம் போல என்ன இல்லையோ?
ஆ நாளைக்கு இருக்கா எல்லாம் ஹாஸ்பிட்டல் போய்
மற்றது வந்து நாளைய தினம் இன்றைக்கு நான் காலையில் போயிருந்தேன். நான் எல்லாத்தையும் ஒருக்கா செக் பண்ணி கொண்டு வருவோம்னு சொல்லி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன்.
கொலஸ்ட்ரால் எல்லாம்
அப்போ இன்றைய தினம் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பூட்டி இருக்காம். இப்போ நாளைக்கு கட்டாயம் திறப்பினம், நாளைக்கு போய் செக் பண்ணுவேன். அப்புறம் நீங்கள் கேட்பீங்க, ஏன் அரசாங்க ஹாஸ்பிட்டல் இருக்க ப்ரைவேட்டாக போறீங்கன்னு சொல்லி.
ம்
அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு அன்றைக்கு போனானே நான் நேற்றைக்கு முதல் நாள் விடிய போனான் எட்டு மணி கிளம்பி.
பண்ணீங்களா
அப்போ அங்கே போகிறேன்னு சரியான சிரமமாக இருந்துச்சு. ஏற்கனவே ஏழாம இருக்கு, அந்த சிரத்துக்குள்ளே போய் வந்து இதண்டி கொண்டிருக்க உண்மைக்கும் ஏழாம இருந்துச்சு. அப்போ நான் வீட்டு வந்துட்டேன், விடிய போவோம்னு சொல்லி போட்டு இன்றைக்கு போயிட்டு இன்றைக்கும் போட்டு அப்போ நாளைய தினம் கட்டாயம் நாங்கள் போவோம்.
போட்டு போ
அதாவது வந்து என்னுடைய செக்கப்புக்கு கட்டாயம் நாளைய தினம் போயிட்டு உங்களுக்கு நாங்கள் அதை அறிய தரோம்.
ம்
இப்போ வந்து எங்களுடைய சார்வுக்காக எங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோமோ தெரியாது, சாப்பிடாம சாப்பிடாம இருப்பினோமோ அப்படியே.
ம் சாப்பிடாம தான் இப்போ பின்ன எங்களை விட்டுட்டு சாப்பிடுவீங்க.
சரி, அப்போ நாங்கள் போய் அங்கே மதிய விருந்தில் வந்து கலந்து கொள்வோம்.
கலந்து கொள்ள போகிறோம்.
அதையும் உங்களுக்கு நாங்கள் காண்பிக்கிறோம். வாங்கோ.
எங்கே போகிறீங்க தம்பி?
போவோமா? எடுக்கட்டா எடுக்கட்டா எடுக்கட்டா.
ஓடுக்கட்டா தம்பி, எங்கே போகிறீங்க? சரி தம்பி எஞ்சி காட்டு.
ஒரு ஆள் முன்னுக்கு ஒரு ஆள் பின்னுக்கு. அப்போ நீங்கள் எங்கே இருக்க போறீங்க?
நான் ஏஞ்சம்மாவுக்கு பின்னால. தம்பி ஏஞ்சுமா தம்பி குட்டி அப்போ
குழந்தை குழந்தை அஜய் குட்டி
வண்டி
வண்டி எடுக்கட்டா. சரி வாங்க, நீங்கள் பாருங்க போ.
சரி போம் போம். சரி தம்பி.
பாய் சொல்லுங்க, பாய்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா சாரு அக்கா விட்ட வந்து நாங்கள் இந்த சட்டிபானி எல்லாத்தையும் பார்க்க சாரியை வச்சு சாரு அக்கா விட்டு வந்து நிற்கிறோம்னு தெரியலை. என்னென்னு பார்க்க ஒரு மண் சட்டி பானை கடையில் போய் அந்த சாப்பிடுவீங்க வந்த நான் இப்போ அப்பா ஒருக்கா கொழும்புக்கு போய்க்க ஒரு கடையை ஒன்றில் போய் சாப்பிட்னா அப்போ இப்படி தான் எல்லா இடமும் மண் சட்டி பானை எல்லாம் அடிக்க அடிக்க கறி போட்டு வைப்பினோம்.
ஏ நான் பங்க ஆ
நாங்கள் வந்து போட்டு சாப்பிட்னாங்க. எனக்கு உடனே வந்தோன்னா அந்த ஞாபகம் தான் வந்தது. பார்த்தீங்களோ எல்லாமே மண் சட்டியில் சமைச்சிருக்கிறோம் அம்மா.
அப்படியே.
அதுவும் கிணக்க பார்த்தீங்கன்னா குத்தரிசி சோறு ஃபுல்லாக வசந்துக்கு தான் செய்த மாதிரி கிடக்கு பார்க்க. குத்தரிசி சோறு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குத்தரிசி சோறு, அப்புறம் இது வந்து மாட்டிறைச்சி கறி. ஸோ சின்ன சின்ன வட்டி இருக்குங்க நல்லா குட்டி குட்டியாக மாட்டிறைச்சி கறி.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்ன அது காய், போஞ்சிக்காய், போஞ்சிக்காய் பிரட்டல், அப்புறம் சக்கரை பூசணிக்காய் துவையல், மற்றது பீட்ரூட் வர பீட்ரூட் வர இஞ்ச கடவுளை.
எதுக்காய்? ஆ போஞ்சிக்காய் பிரட்டல் நீண்ட நாட்களுக்கு பிறகு. துவையலா? மறை
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீரை, அப்புறம் என்ன
வெள்ளாரையும் கருவேப்பிலையும் சட்னி,
அம்மாள் அதை நிம்ம நிம்படணும் கருவேப்பிலையும் வள்ளியாரையும் சட்னியா,
காடை முட்டையும் புரோய்லர் முட்டை அவியல்,
அம்மா காடை முட்டை புரையிலர் கோழி அவியல். ஆ இது சுண்ணாம்பு வாழை பொரியல், சுண்ணாம்பு வாழை பொரியல். விதம் விதமாக செய்திருக்க. அதுவும் தனியாக நின்று குழாம் செய்திருக்கிறீங்க, பெரிய ஒரு விஷயம் தான் உண்மைதான்.
இங்கால தம்பி குட்டியனுக்கு ஊர் முட்டை அவி இதனை
ஆ தம்பி குட்டிக்கு அங்கால பார்த்தீங்கன்னா ஊர் மட்டும் வந்து அவிஞ்சு கொண்டு இருக்குது. சருவக்கா வந்து அவிச்சு கொண்டிருக்கிறோம். நானும் வந்து ஒரு உதவியும் செய்து கொடுக்கல சருவக்காக. நான் இன்றைக்கு
அப்படி செய்ய தேவையில்லை. இது வந்து ஒரு குட்டி சமையல்.
என்றாலும் மலமலண்டெல்லாம் முடிச்சிட்டீங்க. குட்டி சமையல் நான் இவ்வளோ எதிர்பார்க்கல.
அது கேட்டா சுவாசம் தான் சொல்லும். எத்தனை மணி தொடங்கி
இல்லை உண்மை நிறைய எல்லாம் செய்துட்டீங்க. மலமலண்டு ஃபுல்லாக வசந்துக்குரிய சமையல் மாதிரியே கிடக்கு பார்க்க.
ஒரு ஆக்களை விருந்து கூப்பிட்டா
ஆரோக்கியமான சமையல் எல்லாம்.
அது வந்து திடீரென ஒழுங்கு செய்தது இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் தங்காக்கு மேஞ்சலுக்கு விரும்பின மேமினும் செஞ்சிருக்கலாம்.
வெள்ளை சோறும் இல்லை, பிரச்சனை இல்லை, இவ்வளோ காணும்.
ம் திடீரென தான் நான் யோசனை புறப்பட்டது.
ஆ நாங்கள் குத்தரிசி சாப்பிட்றாங்களாண்ணா நல்லா இருக்குது.
சரி அப்போ வாங்கண்டு கூப்பிட்டு. ம்
மாட்டு கறி இன்னும் வாசமாக இருக்குது, உண்மையாக நல்லா வாசமாக இருக்குது.
ம் வாசமே இருக்கு. நீங்களுமே நீ மருத்துவ சாப்பாட்டை என்ன சொல்ற சாப்பிட பழகுங்கோ. இப்போ கணவனோட சேர்ந்து மனைவியும் பயணிக்கிறது.
ஒரே மருத்துவம் தான்.
ஆனால் அதே மாதிரி சாப்பாட்டுக்கும் பழகுங்கோ. இன்றைய கூட நினச்சிக்கலாம் இன்னும் எல்லாம் இல்லை இல வகைகளாக இருக்குன்னு பரவாயில்ல சாப்பிடுங்க. அது சத்தான மதியம்
அதான் கண்டிப்பாக. அதுலேயும் கருவேப்பமில்லையும் என்ன போட்டு கிடக்கு, வெள்ளாரையும் போட்டு சட்னி.
வெள்ளாரையும் சட் சட்டினியில் சட்னி.
இன்றைய தான் கேள்விப்படுறேன் அந்த கதையை. சட்னி இன்றைய தான் நான் கேள்விப்படுறேன். அப்போ வந்து இவ்வளோ வந்து சமைச்சிருக்கிறா. இப்போ வந்து நாங்கள் வடிவாக போட்டு சாப்பிடுவோம்.
ஓகே என்ன ஏஞ்சு குட்டி உங்களை சாப்பிட போகுது.
ம் ஓ இதாக இருக்கு.
ஆ இது உங்களுக்கு காடை முட்டை அவியல், இவாளுக்கு ஏஞ்சி
ஆ
காடை விட்டு அவியெல்லாம் சாப்பிடுவாங்க.
சாப்பிட
நான் சொன்னேன் வாடா வசந்துக்கு இந்த முட்டை கொடுப்பேன்.
சாப்பிட வேணும். அப்போ சேஞ்ச் பண்ணுங்கோ.
நானும் காடை முட்டை எல்லாம் சாப்பிட்றேன்.
ஏய் நீங்கள் சாப்பிடுங்க தான் நீங்கள்.
நான் என்ன நான் முட்டை வேணாம் முதல்.
இல்லை இல்லை சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஐயோ கடவுளை, நான் முதல்ல முட்டை வேணாம்னு சொல்லிட்டேன்.
அப்படியா? சரி, அப்போ ஏஞ்சுக்கும் கொண்டுறட்ட
கணக்கை சாப்பிட்டு காடை முட்டை கோழி எடுக்கட்டேன் சொன்னேன்.
காடை முட்டை கோழி எடுக்க சொல்லு.
காடை முட்டை கோழியில் முட்டை. கடவுளே, இங்கே எப்படி எடுத்து ம்
அதுதான் ரெய்னிங் வேணும். நாங்கள் ரெய்னிங் எடுக்கல இருக்கேன்.
ம்
ம்
ஆனால் பார்த்தியா, நான் வீட்டேருந்து வரைக்கும் என்ன உங்களுக்கு சொன்னேன்?
சாப்பிடுங்க.
நிறைய கறி வச்சிருப்பான்ட்டு அதே மாதிரி நிறைய கறி வச்சிருக்கிறாதான்.
நல்லா இருக்கணுமா? நல்லா தான் இருக்கும். மற்ற என்ன சொன்னா? மாட்டுறச்சி சாப்பிட்டு நிறைய நாள் ஆச்சுன்னு சொன்னாலோ.
அப்போ அந்த ம் அது மாதிரி காய்ச்சிருக்கா பார்த்தீங்களா?
ம் இங்கே
பச்சை பசலை வந்து
பச்சை பசல இருக்கு. அள்ளி எங்கே எறிகிறேன்னு தெரியாது. ஆனால் சாப்பிடணும். முந்தி யாருன்னா அள்ளி இப்படி எரிஞ்சிட்டு சாப்பிடலாம்.
வெறும் சோறும் இறைச்சி கறியும் கருப்பு போடையுமேண்ணா.
இங்கே பொரியலும் கிடக்கு இருக்குல்ல. ஆனால் இந்த பொரியல் எனக்கு விருப்பம்.
இது வந்து இந்த இது சாவாலை மீன் குழம்பு பொரிய நல்லா காற்று மடிக்கு நல்லா இருக்கு.
வாழை கொஞ்சமாக்கு இப்போதைக்கு நல்லா இருக்குது. எனக்கு நல்ல ஒரு முக்கிய ஒன்று ஒன்றும் தெரியல. நான் நினைக்கிறேன் கொஞ்சம் இளவுக்கு கொஞ்சம் மாற்றம் தெரியுது.
ஒன்றும்
நேற்று இரவுக்கு பிறகு கொஞ்சம் மாற்றம்.
ஏஞ்சுக்கும் இறைச்சி கறியும் மீன் பொரியலும் என்ன
ம்
ரைட், சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க. ஏஞ்சு
ஏஞ்சம்மா ஏஞ்சம்மா அந்த சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா
ஓ
தண்ணி போதில் இப்படி வைப்பேன். தண்ணி போதில்.
அது வரைக்கும் சொல்லிட்டு அந்த சார் உக்காண்ட இறைச்சி கறி நல்லா இருக்குமெண்டு.
ஆ
இது நல்லா தான் கிடக்கு இந்த சம்பல்.
ம் என்ன சம்பல்
அது நல்லா இருக்கும்.
இது உண்மையாக சாப்பிடுது.
அது தேசி புளி கொஞ்சம் முன்னுக்கு வைக்க நல்லா இருக்கும்.
அந்த பச்சை மிளகாய் சம்பல் மாதிரி கிடக்கு.
என்ன வேணாம்? சம்பல் வேணாம்.
ஆ எப்படி?
ஆ பச்சை மிளகா கூட போட்டுறீங்களா?
ஆ ஓ என்ன என் பெரியாக்கள் நான் சாப்பிடுவேன்.
ம்
பதினாடு நீ போஞ்சிக்காய் கறியோட இறைச்சி கறியை மட்டும் சாப்பிடு.
ம்
எனக்கு தெரியுமா பூசணிக்காய் கறி இறைச்சிக்கு செட் ஆகாதண்டு இருந்தாலும்
இல்லை நல்லா இருக்கும்.
ஆனால் பூசணிக்காய் விருப்பம் இல்லை உங்களுக்கு.
என்ன விருப்பம் பூசணிக்காய்.
விருப்பமே.
ம்
ஆ அப்போ நான் வந்து தெரியாது விருந்தாளியை கூப்பிட்டாலும் அது ஒரு அருமை இருந்தாங்க சாப்பாடாக இருக்கணும்.
உமா நல்லா இருக்கும்.
ஆ ரெண்டு நீங்கள் வீட்டை சமைக்கலையே, நான் வசந்துக்கு இன்றைக்கு இன்றைக்கு மருத்துவ சாப்பாடு இல்லையேண்டு அந்த ஃபீல் வரக்கூடாது இல்லை.
சரியான அடிமருந்து. ஓ அதை விட இது கடம்பிலா கிடக்குது.
அந்த ஃபீல் வராது. என்ன
ஏன் இது இதாக கிடக்கு கணக்கா. இந்த வசந்துக்கு பிடிச்ச
என்னண்டு?
வாயோட
மாட்டுச்சு சொல்லிக்கொண்டே இந்த கணக்கெல்லாம் மாட்டுச்சு சாப்பிடுவோம். அது மாதிரி சாப்பிடு.
ஆ பார்த்தீங்களா? அப்போ மற்றது வந்து குத்தி அரிசி சோறு எல்லாமே இப்போ இலவகையே மூன்று இலவகை இருக்குது.
கூத்தரிசி சோறு எல்லாம் அதுதான்.
மூன்று இலவகை மற்றது அப்படி இது என்னது போன்சிக்கா அப்படி எல்லாம்.
போஞ்சிக்காய் எல்லாம் இங்கே வந்தால் தான் நான் போஞ்சிக்காய் சாப்பிட்றது.
ம் ஏஞ்சுமா குட்டி என்னம்மா மற்ற தம்பி குட்டி எனக்கு வந்து இப்போ சாப்பாடு இஞ்சியை கொடுக்கலாம் தானே என்ன?
என்னம்மா? ஓ
உனக்கு தான் பதமாக குத்தரிசி சோறும் போட்டு மற்ற ஊர் முட்டையும் அவியுது.
ம் ஆமாம்
சாவாழை பொரியல் எப்படி இருக்குது? கரவெல்ல சாவாழை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். ம்
சரி இப்போ சாப்பிடுங்க. நான் நீங்கள் நான் தம்பி குட்டி நான் முட்டையை இருக்கா இறக்கிட்டு வாரேன்.
ஆ ஆ எப்படி இருக்கு சாப்பாடு?
இல்லை
நல்லா இருக்கேன். போஞ்சிக்காய் நல்லா இருக்கும். அது போஞ்சிக்காய் வேறு லெவலாக இருக்கும்.
போஞ்சிக்காய் கூடுதலாக போஞ்சிக்காய் இங்கே மட்டும்தான் செய்கிறது, இவன் வீட்டை மட்டும்தான்.
எங்க ஓ ஓ இது இதை பார்த்துட்டு இவன் வந்து வித்தியாசமாக போஞ்சிக்காய் செய்கிறது.
ஏன்னா யார் ம்
அந்த சருவக்காய் கட்டைத்தூள் அதுகள் போட்டு தான் செய்கிறவா. அப்போ நான் மூத்த அக்காவை ஒருக்கா சாப்பிடுவா சருவக்கா விட்டா அவாக்கு இது வந்து பிடிச்சிருக்கு. பிடிச்ச உடனே உடனே என்ன செய்த வேண்டாம், அது தானம் இல்லை தானமாக செய்கிறவா.
சாப்பிட்ருப்பா.
அப்போ மூத்தக்கா
ஆ
சட்னி நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, அடுத்தது சாப்பிடுங்க. இன்னும் கொண்டு வரேன். கையை
சட்டினி சாப்பிட்றாக்கள் சாப்பிடும்
எல்லாத்தையும் சாப்பிட பழகணும். ஒரு குடும்பத்தின் ஆரோக்கியம் வந்து ஆற்ற கையில் உள்ளது, குடும்ப தலைவியின் கையில்.
தெரியல.
பக்கத்தில் வேறு எதிர்கால பிள்ளையும் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையுமே முன்னுக்கு இருந்து வட்டிவா வடிவா சாப்பிட்டு காட்டினா தான் நாளைக்கு ஏஞ்சுமா உங்கள்கிட்ட அம்மா எல்லாம் சாப்பிட்றோம் நான் சாப்பிடணும்னு இருக்கும். ஆ பார்த்தீங்க அந்த வச்சு கொஞ்சம் சாப்பிட்டு
சாப்பிடுங்க நல்லா கேஞ்சுமா. ம்
இப்போத்துக்கு ஏலக்காயும் போடுங்க.
கூடுதலாக பாவிக்கிறவா அந்த ரச்சி சரக்குக்குள்ளே வர்றதானே.
ஏலக்காயோ
ம்
ஒரே நாளைக்கு பிறகு நல்ல சாப்பாடு.
நல்லா இருக்காண்ணா. நல்லா இருக்கு. எனக்கு அந்த போஞ்சிக்காயம் பிடிச்சிருக்கு. முட்டை நான் முதலே வேணான்னு சொல்லி, ஏன்னா முட்டை நான் முதலே சொன்னேன் எனக்கு வேணாண்டு.
ஏ
ஆ
இது சின்ன சின்ன துண்டு ரச்சியாக இருக்குது. ஏஞ்சி வைக்கோங்க அப்படியே. நீங்கள் சொல்லுங்க போஞ்சியிலேருந்து எல்லா கறி வகையிலேருந்து.
அதுதான் நல்லா இருக்கு. ரச்சின்றைக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது.
ம் சரியில்லை.
உண்மையா?
ம் உண்மையா நல்ல சாஃப்டாக இருக்குது.
ம்
நல்ல சின்ன சின்ன வட்ட மணியாக இருக்கும்.
அதான்டா சின்ன சின்ன நான் வெட்டினாங்க.
குட்டியாக தான் இப்படி ரச்சி வெட்டுவோம்.
ஓ பீஃப் பீஃப் அப்படித்தான் வெட்டுவோம்.
உண்மைதான்.
மாட்டிறைச்சி வந்து சின்ன சின்ன வெட்டினா தான் நல்லா செம்மையாக இருக்கும்.
ஓ நல்லா இருக்கு. அன்றைக்கு இப்படி பார்த்து அக்காவும் செய்த தானே
என்னது?
இந்த போஞ்சிக்காய்.
ஆ
இது வந்து அக்காவும் செய்தது விட்டு.
நீங்களும் போய் கற்றுறீங்களோ
ம் அது வெங்காயமாக விதைக்கும்.
எவ்வளோ செய்யல.
அது அது சரியில்லை, இது சரியா ஏன் பேச உண்மையாக சரி இல்லை, டேஸ்டே இல்லை.
ஆ நான் என்னத்துக்கு இப்போ நான் அந்த பஞ்சியை பார்க்காம நிற்கிற நேரத்தில் இப்படி எல்லாம் எனக்கு எடுத்தாங்கன்னா நாங்கள் கூடுதலாக வெளியில் போய் பயணம் செய்கிறோம்.
அது நான் செய்து.
அப்போ அங்காள அவளுக்கிட்ட என்ன கடை சாப்பாடு தான் சாப்பிட்றோம். ஒரு ரைஸை சாப்பிடுவோம் கொத்து.
ம்
அப்போ இப்படி நிற்கிற நாட்களில் எல்லாத்தையுமே வந்து இப்போ மனசுக்கு பிடிச்சதான் இல்லை ஆரோக்கியமாக தான் சாப்பிட மாட்டாக்கா. நான் இப்போ பொருத்தம் பார்த்து சாப்பிட்றேன். இப்படி சாப்பிட்டா தான் நாங்கள் மீதியான நாட்களில் கடை சாப்பாடு சாப்பிட்டாலும் இந்த இது வந்து சமப்படுத்தும்.
உண்மை. நீங்கள் பொறுத்த மாதிரி முதல்ல சாப்பிட்றதா நீங்கள் மூத்த அண்ணா எல்லாம் பொறுத்த பத்து என்ன சாப்பிடுவீங்களோ?
என்னது? ஓ பொருத்தம் பார்க்கல. இப்போ சில ரச்சி கறின்னு சொன்னால் கண்டிப்பாக கத்திரிக்காய் பால் கறி வேணும், பருப்பு வேணும் அப்படின்னு இல்லை. நான் மற்ற இது தெரியுமா, இதுக்குண்டே வெளியிலேயே போகவே இல்லை.
ஆ
ஒரு பொருள் கூட வேண்ட வெளியிலேயே போகலை.
அப்போ
அதான் இருந்த வச்சுட்டாங்க. அதான் நான் சொன்னேன், இப்போ உங்களுக்கு பிளான் பண்ணி தான் நான் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைச்சிருப்பேன்.
இதுக்கு மிஞ்சியும் ஒரு பேசலாம். இனி இடமில்லை கோப்பையில் வைக்கிறதுக்கு.
அப்படியா?
ஏஞ்சி குட்டியும் சாப்பிடுங்க.
வாழை மீன் பொரிச்சலும் இப்போ கனகாலத்துக்கு ப்ரோ சாப்பிட்றோம் உங்களுக்கு.
ஆமாம், சாவாழை பொரியல்.
ம் அம்மாவுக்கு பிறகு சாப்பிடணும் போல.
ஓ, உங்கள் அம்மா இருக்கே சாப்பிட்டது.
ம் நீங்கள் அந்த டேஸ்ட் பிடிச்சே இல்லை. முதல்ல மருத்துவ சாப்பாடு என்ன டக்குன்னு அந்த சம்பல் சோறுகளை இப்போ டக்குன்னு இருக்கா குழச்சி உருண்டையா வாயில போட்டு பிறகு ரச்சிக்கறி இல்லை இல்லை பிறகு ரச்சிக்கறி குழம்பு சோறோட சரி ஒரு சமையல் சாப்பாடு சாப்பிடுன திருப்தியும் பெருமை பிள்ளாட்ட.
அக்கா போட்டு விட்ட பிள்ளைக்கு அப்படியே மருத்துவரை தான் சொல்லணும், நீங்களாம் சாப்பிடணும் அப்படியெல்லாம்.
நாங்கள் சாப்பிட்றோம் பாருங்க எவ்வளோ சாப்பிட்டோம்.
ஆனால் வசந்த் வசந்த் இன்றைக்கு வெள்ளாரி சம்பல் சாப்பிடுது.
எல்லாரும் கருவேப்பிலை நூறு கிராம் கிட்ட வெறும் கருவேப்பிலை மட்டும்
ஆ ஆ அம்மா நல்லா சொன்னது.
ஒரு பத்து தான் வெள்ளை அறையில.
சாப்பிடுங்க நீங்கள்.
நான் கருவேப்பிலை சாப்பிட்றேன்.
சரி சாப்பிடுவோம். நீங்கள் ஒரே கதையாக
இல்லை.
வாழை மீன் நிறைய காலத்துக்கு அப்புறம் சாப்பிட உண்மையாக நல்லா இருக்கும் வாழை மீன் பொரியல்.
ஓய்
இதை வந்து அப்படியே அள்ளி வாய்க்க போட்டுருவோம். இருக்க வேண்டிய
அப்படியே வேலைக்கு டக்குன்னு முறிஞ்சிருவோம். அதில் உரப்பு சமை புளிப்பு சமை தான் சாப்பிடலாம்.
எல்லா காலத்தின் கொடுமை.
போஞ்சி நல்லா இருக்குங்க சாப்பிடாங்களேன். சோறு கறியும் வந்துட்டான்.
வாசத்துக்கு நிகரே இல்லை. பாலில் அவிச்ச நீங்கள்
அது முதல் பால் விட்டு கட்டத்தூள் மஞ்சள் போட்டு பிரட்டினா அவ்வளோதான்.
நல்லா இருக்குமே, நல்லா இருக்கும்.
சாப்பிடுவோம். வந்து தான் சூப்பர்.
வசந்த் அப்படியே வெள்ளாரி எடுத்து வேக போட்டு
உங்க இன்னும் இருக்கு
வசந்த் எதுக்கு நீங்கள் சட்னி?
அப்படியே மற்றது சோறும் போடத்தாங்க. அதனால தான் மற்ற கறி ஒன்றும் விடையில சோறு கறி இல்லை.
வந்து குட்டி சத்தம் கேட்குறாங்க.
ம் எல்லாம் சாப்பிடு.
இதான் மாற்றத்துக்கு இதெல்லாம் வராது இந்த இறைச்சி.
எல்லாம் கோழி வச்சா முடியுது.
ஆனால் வாழை மீன் முள்ளெடுக்காமலே சாப்பிடலாமா?
ஓ அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிடலாம். ஏன்னா
ம் கறிவேப்பிலை வாழை தானே நல்லா இருக்கும்.
ம்
இந்தியாவில் இந்த அருமை பார்த்த உடனே ஒரு வச்சு வச்சியாக தான் இழுத்து கொண்டிருக்கேன்.
சோறு சாப்பிடுங்க சொன்னா ஒரே சொல்லிட்டு நான் இந்த புத்தரிசி சாப்பிட மாட்டேன்.
என்னண்டு பார்த்தீங்களா?
நான் வீட்டை தீத்தி தீத்தி விடுறது. இப்போ அதுதான் நடக்க போ கடைசியாக.
சாப்பிட முடியாது. தீத்தி தீத்தி விடுங்க.
ம்
தம்பி குட்டி எனக்கும் பூசணிக்காய் கீரை சோறு முட்டை இப்போ நான் தீர்த்தலாம்.
ம் முட்டை விளங்கான்.
சோறு போடு.
நான் சோறு போடுவோம். எனக்கெல்லாம் காணும்.
ஏன் அப்படி சொல்லல பிள்ளைங்க அப்போ இந்த குழம்பு கறி விட்டுக்கொண்டா.
இல்லை இவ்வளோ சாப்பிட்டுது
ஆ சரி, அந்த சோறு கூட வேணும்.
அம்மா கொடுங்க.
அது சாப்பிடு சோ சாப்பிடுங்க குழச்சி.
நாங்கள் செய்ய நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாக
எனக்கு எந்த கோப்பை வந்தோன்னா நானும் கோப்பை போட்டோம். என்ன என்ன இது
இங்கே வந்து கரைக்கு போனது என்ன அப்படிதான்.
ம்
இது என்ன பேர் இதுக்கு?
பீட்ரூட் அது
பேர் பீட்ரூட்டு
வர.
வர
பீட்ரூட் வேறு நாங்கள் பச்சை வீட்டு சம்பல் போல
இந்த பேர் நேற்று நான் பச்சை பீட்ரூட் சம்பளையில் போட்டு தரேன் உங்களுக்கு. இது வர இங்கோ இது நல்லா இருக்கும். பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு செய்ய நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமே. ஓகே, அப்போ நாங்கள் நிறைய நேரம் சாப்பாட்டோட மினக்கிறோம். என்ன இனி நாங்கள் சாப்பிட்டு ஆறுதலாக சாப்பிட்டு போகும்போது எல்லாம் பார்ப்போம்.
ம் பார்ப்போம். ம் ஓகே, நாங்கள் வந்து மதியம் வந்து சர்வக்காவிட்ட வடிவாக மனம் போல் சாப்பிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீயும் குடிச்சு கச்சானும் வறுத்து சாப்பிட்டுட்டு, ஓ சாரி, அது குட்டீஸ்கள் எல்லாருக்கும் மில்க் பிஸ்கெட்டும் சர்வக்கா வாங்கி தந்தவா மனம் போல் சாப்பிட்டு எல்லாம் தண்டிட்டு வசந்த் வந்து திடீரெண்டு வசந்தும் மற்றது சுபாஷ் ஜதுவும் திடீரெண்டு யாழ்ப்பாணம் ஒரு அலுவலாக போயிட்டினோம்.
மில்க் பிஸ்கட் வாசம் ஜாது.
அப்போ கோல் பண்ண வந்து கொண்டிருக்கணுமாம். அப்போ நான் வந்து டீ எல்லாம் மிஞ்சி எல்லாம் குடிச்சு அனுப்பிச்சு அக்கா வந்து இருந்தவா எல்லாம் குடிச்சிட்டு இப்போ வந்து நான் வந்து வசந்த் வந்து கொண்டிருக்கான்.
ம்
நானும் அப்போ போகிறேன். Thanks sir அக்கா, நல்ல சாப்பாடு இன்றைக்கு மதியம் உண்மையாகவே வடிவா
ஏ உண்மையாவும்
போய் சொல்கிறாளா குத்தரிசி எனக்கு பிடிக்கலையா?
சமைச்சு சாப்பாடெல்லாம். இல்லை உண்மையாக குத்தரிசி தானே இப்போ பழவிட்டேன் சியா. என்ன ஒவ்வொரு நாளும் குத்தரிசி தானே சாப்பிட்றேன்னா
பழகிட்டாவ
குத்தரிசியோட தீட்டல் சாப்பிடு நல்லது. சேரல் பிடி.
என் தங்காவை நான் இப்போ கவலைப்படுத்துகிறேன் வேற போதும்.
குத்தரிசியை இப்போ தான் பழகுறேன். ஏ
இப்போ சற்று முன்னாடி தான் நான் ஒரு வீடியோ போட்டேன். நான் வெளிநாட்டு காசுல நல்லா சாப்பிடுடி மெலடியா
அவன் வாயில நெருப்பு அள்ளி கொண்டு.
ஆ இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது இல்லைன்னு.
அது வந்து உண்மையாகவே நான் சொல்கிறேன், அவங்களெல்லாம் வந்து ஒழுங்கான அவன் அம்மா பண்ண வயிற்றுல பூரா கதாக்களை தான் இருப்பினாங்க கண்டிப்பாக.
அப்படி இல்லை, எங்கட குடும்பத்தை இழுத்து கதைக்கிறவைய கடவுள் அவங்களுக்கு கொடுக்க போகிற
இதெல்லாம் வந்து
இப்போ நாங்கள்
தண்டனையிலேருந்து தப்பிக்கொள்ள மாட்டார்.
என்னண்டு
சாப்பாட்டு வீடியோ இன்னைக்கு அனுமாக்கள் வந்து மதியம் போயிட்டு சாப்பிடா வந்தது. நான் சாப்பாட்டு காணொலியாக தான் எடுத்தது. அதுக்கு நல்லா தின்னாடி மெலடியா முதுகுகள் கதைக்கக்கூடிய கதையை வாய் இருக்குண்டா பிறகு
எளிய பழம் உண்மையாகவே வந்து இதெல்லாம் வந்து கூட எவ்வளோ ஒரு எதிரி என்றாலும் வாயால் வந்து வார்த்தையை விட கவ கவனமாக விடணும். என்ன எளிய ஊத்த பழக்கங்கள் இது எங்களுக்கு ஒன்றும் இல்லை. கடவுள் இருக்கிற அவங்கள எல்லாம் பார்த்து கொள்வாங்க கண்டிப்பாக.
ம் அதில் நாங்களும் ஒரு நல்ல சாப்பாட்டை சாப்பிட்டோம். நம்ம வெளிநாட்டுக்கார காசுல ஆனாலும் சாப்பிட்றோமா.
அது என்னென்றாலும் நீங்கள் சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நாங்கள் இன்னைக்கு அதில் விழுத்த போகிறதே இல்லை. அது நீங்கள் எவ்வளோ ஆண்டாலும் நீங்கள் சொல்லுங்க. ஆனால் வந்து அவராகன மனசை வந்து நோவுற மாதிரி யாருமே திரும்ப திரும்ப சொல்கிறோம் கதைக்காதுங்க. அது வந்து கூடாத பழக்கம்.
ம் ஓகே சரி.
ம் அது பிறகு கதையும் வராத அந்த கதை கேட்டா அப்புறம்.
அப்போ எங்கண்ட எங்கண்ட பின்னேற பொழுதும் வந்து என்ன நல்ல சந்தோஷமாக அமைஞ்சிட்டுது. அடுத்த கட்டம் நீங்கள் ஒரு ஷாப்பிங் போக போகிறீங்களா?
ஓ அப்போ நான் அனுஷியாக்கா எல்லாம் வந்து அச்சுக்குட்டியின் பிறந்த நாளுக்கு உடுப்படுக்க போகிறோம்.
ஆ போக போகிறீங்க. அப்போ ஓ அஸ்டின் பர்த்டே இருபத்தி ஏழாம் தேதி.
ஓ இருபத்தி ஏழாம் தேதி. அப்போ அதுக்காக வந்து நாங்கள் இப்போ உடுப்படுக்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம். ஆ அப்போ அது போக போகிறீங்க. ஆனால் இன்றைய கிளைமேட் நல்லா இருக்கு. நான் கொஞ்சம் இல்லை
எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
இவளே நுவரெலியா.
மாசி மாதத்துல என்னடா இப்படி ஒரு கிளைமேட் உண்டு. காலமேல இருந்து இப்ப பின்னேரம் இப்ப நேரம் வந்து அஞ்சரை ஆ அஞ்சரை ஆச்சு நேரம். இந்த அஞ்சரை நேரம் வரைக்கும் நல்ல கிளைமேட்டா இருக்குது.
உண்மைதான். நல்லா நல்லா காலம் மழை இருந்து மிச்சது நல்லா இருந்தது.
ஓ மழை துமிச்சது, மற்ற வெயிலே இல்லை, நல்ல ஒரே காத்து நல்லா இருக்குது.
நல்லா நல்லா இருக்குமையா.
குட்டீஸ்வரோட ஒரு வெக்கைன்னு சரணப்படவே இல்லை. அப்ப இன்றைய நாளும் வந்து உங்கள்ட என்ன
உண்மையாவே நாங்கள் எவ்வளோ கொடுத்து வச்சாக்கல. இந்த அம்மா வந்து ஏழு பிள்ளைகளை பெற்றது அவ்வளோ. எங்களுக்கு வந்து மற்றாக்கள்கிட்ட போய் இதண்ட தேவை. நாங்களே எங்களுக்குள்ளேயே ஒரு ஆள் சமைக்காட்டி ஒரு ஆள் இது பரிமாறி பரிமாறி சாப்பிட்டு என்ன ஒரு சந்தோஷமா இருக்கிறோமே.
ஓ என்ன பின்ன என்ன அப்படியே கஷ்டப்பட்டு சில அது நாங்கள் அம்மா கூட கேட்காத என்ன சொல்றது, சும்மா சண்டை பிடிக்க வேணும் பாப்பா தங்கச்சி அது இது நம்ம சண்டை பிடிச்சிட்டு பண்ணிட்டோம்.
நான் கடவுள் கொடுத்து வச்சது வேற. ஓ
ஆனால் இப்போ அதெல்லாம் உணரக்கூடிய தருணம் எங்கண்ட அம்மா பற்றி என்ன சந்தோஷமான வாழ்க்கை.
கண்டிப்பா. பின்ன
தம்பி குட்டி என்ன அழுகுறானோ. ஓகே, அப்போ இன்றைய பொழுது வந்து நல்ல சந்தோஷமான பொழுதா வந்து அனுவுக்கும் அமைஞ்சிருக்கு, எங்களுக்கும் அமைஞ்சிருக்கு. என்ன என்ன சொன்ன நாள் ஃபுல்லாக குட்டீஸ் எல்லாம் மங்கள குட்டீஸ் எல்லாம் விளையாடி கொண்டு நிற்கிது. இங்கால நாங்கள் எங்கள்ட நேரம் ஃபுல்லாக நின்றது எல்லாமே சந்தோஷம். அப்போ சந்தோஷத்தோடு இந்த மாலை பொழுது காணொலியை வந்து நிறைவு செய்ய போகிறோம்.
கண்டிப்பா.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்ன
ஓ இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
சந்திக்கும்.
பாய்.
பாய்.